ஸூரா அல்கலம். பொருள் எழுதுகோள். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 68, வசனங்கள் 52. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நூன், எழுதுகோளின் மீதும் அதன் மூலம் அவர்கள் எழுதுகிறவற்றின் மீதும் சத்தியமாக. நபியே, உமது இரட்சகனின் அருளால் நீர் பைத்தியக்காரர் அல்லர். மேலும் நிச்சயமாக உமக்கு முடிவுறாத கூலி இருக்கின்றது. நபியே, நிச்சயமாக மகத்தான நற்குணத்தின் மீதும் நீர் இருக்கின்றீர். நீரும் பார்ப்பீர், அவர்களும் பார்ப்பார்கள். இரு சாராராகிய உங்களில் எவர் பைத்தியமெனும் நோயால் சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர் என்பதை நிச்சயமாக உமது இரட்சகன் அவன் வழியை விட்டு தவறியவர் யார் என்பதை அவனே மிக அறிந்தவன். அதுபோலவே நேர்வழி அடைந்தோரையும் அவனே மிக அறிந்தவன். ஆகவே நபியே, உம்மை பொய்யாக்க கூடியவர்களுக்கு நீர் கீழ்ப்படியாதீர். அவர்களின் வணக்க வழிபாடுகளில் சலுகை அளித்து நீர் தளர்த்தினால் உமக்கு அவர்களும் தளர்ந்து செல்வதை விரும்புகின்றனர். இழிந்தவனாக அதிகமாக சத்தியம் செய்யக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் நீர் கீழ்ப்படியாதீர். அவன் மனிதர்களின் தன்மானங்களில் குறை பேசித் திரிபவன், கோல் சொல்லிக் கொண்டு நடப்பவன், நன்மையானவற்றை அதிகமாக தடுத்துக் கொண்டிருப்பவன், வரம்பு மீறியவன், பாவம் செய்பவன், முரட்டுச் சுபாவமுடையவன். அதற்கு பிறகு தந்தை பெயர் தெரியா இழி பிறப்புடையவன். இத்தன்மையுடையவன் செல்வமும் ஆண் மக்களும் உடையவனாக அவன் இருக்கிறான் என்பதால் அவனுக்கு நீர் கீழ்ப்படியாதீர். நம் வசனங்கள் அவன் மீது ஓதி காண்பிக்கப்பட்டால் இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் என்று அவன் கூறுகின்றான். அவனுடைய மூக்கின் மீது நாம் ஓர் அடையாளமிடுவோம். நிச்சயமாக நாம் யமன் நாட்டிலுள்ள சன்ஆவை அடுத்துள்ள ஊர்வாசிகளில் அத்தோட்டத்திற்குரியவர்களை சோதித்தவாறே மக்கத்து காபிர்களான அவர்களை நாம் சோதித்தோம். அத்தோட்டத்திற்குரியவர்களான அவர்கள் அதனை அதிகாலையில் சென்று அறுத்து விடுவோம் என்று சத்தியம் செய்த சமயத்தில் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை. ஆகவே அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்க உம் இரட்சகனிடமிருந்து சுற்றக்கூடிய நெருப்பானது அதன் மீது சுற்றி அழித்து விட்டது. அத்தோட்டமானது கருத்த சாம்பல் போலாகிவிட்டது. எனவே அதனை அறியாது காலை பொழுதை அவர்கள் அடைந்த சமயம் ஒருவரை ஒருவர் அழைத்தனர்.
உங்கள் விளைச்சலை நீங்கள் அறுப்பவர்களாக இருந்தால் அதனை அறுவடை செய்ய உங்கள் தோட்டத்திற்கு அதிகாலையில் வாருங்கள் என்றும் கூறிக்கொண்டார்கள். ஆகவே அவர்கள் ஒருவரோடு ஒருவர் மெதுவாக பேசிக்கொண்டு சென்றனர். இன்றைய தினம் யாசகம் கேட்டு வரக்கூடிய எந்த ஒரு ஏழையும் அத்தோட்டத்தில் நிச்சயமாக நுழையக்கூடாது என மெதுவாக பேசிக்கொண்டனர். அதிகாலையில் ஏழைகள் எதையும் பெறாதவாறு தடுத்து விடுவதன் மீது ஆற்றலுடையவர்களாக தங்களை எண்ணிக்கொண்டு சென்றார்கள். அங்கு சென்று அழிந்துவிட்ட நிலையில் அதனை அவர்கள் பார்த்தபோது, இது நம்முடையதல்ல, நிச்சயமாக நாம் வழி தவறிவிட்டவர்கள் என்று கூறினார்கள். பின்னர் அதனை தங்களுடையதுதான் என அறிந்து, இல்லை, நாம் தடுக்கப்பட்டு பாக்கியமற்றவர்களாகி விட்டவர்கள் என்று கூறினார்கள். அவர்களிலுள்ள மிகுந்த நடுநிலையாளர் ஒருவர் அவர்களிடம், நீங்கள் அல்லாஹுவை துதி செய்திருக்க வேண்டாமா என்று நான் உங்களுக்கு கூறவில்லையா என்று கூறினார். அதற்கு அவர்கள், எங்கள் இரட்சகன் மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நாங்கள்தாம் அநியாயக்காரர்களாகிவிட்டோம் என்று கூறினர். பின்னர் அவர்களில் சிலர் சிலரின் மீது நிந்தனை கூறியவர்களாக முன்னோக்கினர். எங்களுடைய கேடே, நிச்சயமாக நாங்கள் வரம்பை மீறியவர்களாகிவிட்டோம் என்று கூறினர். எங்கள் இரட்சகன் இதைவிட மேலானதை எங்களுக்கு மாற்றித்தரக்கூடும். நிச்சயமாக நாங்கள் இரட்சகனின் பக்கமே அவனது அருளை ஆசிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்றும் கூறினார்கள். நபியே, இவ்வாறே வேதனை அல்லாஹ் நாடியவர்களை வந்தடையும். மேலும் அவர்கள் அறிந்தவர்களாக இருப்பார்களானால் திட்டமாக மறுமையின் வேதனை மிக பெரியதாகும். நிச்சயமாக பயபக்தியுடையோருக்கு தங்கள் இரட்சகனிடத்தில் அருட்கொடைகளுடைய சுவனங்கள் உண்டு. முஸ்லிம்களை குற்றவாளிகளைப் போல் நாம் ஆக்கி விடுவோமா? உங்களுக்கு என்ன நேர்ந்தது? எவ்வாறு நீங்கள் தீர்ப்பளிக்கின்றீர்கள்? அல்லது உங்களிடம் ஏதும் வேத நூல் இருந்து அதில் முஸ்லிம்கள் பாவிகளைப் போன்று ஆக்கப்படுவார்கள் என நீங்கள் படிக்கின்றீர்களா? நீங்கள் தேர்ந்தெடுப்பவை நிச்சயமாக உங்களுக்கு அதில் உள்ளன என அவ்வேதத்தில் நீங்கள் படித்திருக்கின்றீர்களா? அல்லது நீங்கள் தீர்ப்பு செய்பவை நிச்சயமாக உங்களுக்கு உண்டு என நம் மீது மறுமை நாள் வரை உங்களுக்கு உறுதி செய்யப்பட்ட சத்திய பிரமாணங்கள் உண்டா? அவ்வாறு எதுவும் நம்முடன் உங்களுக்கு இல்லை. நபியே, அவ்வாறெல்லாம் கூறுகின்ற அவர்களில் அதற்கு பொறுப்பேற்பவர் யார் என்று அவர்களிடம் கேட்பீராக.
அல்லது இவ்வாறு அவர்கள் கூறிக் கொண்டிருப்பவற்றில் அவர்களுக்கு இணையாளர்கள் இருக்கிறார்களா? அக்கூற்றில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு பொறுப்பாளர்களாக அவர்களின் இணையாளர்களை கொண்டு வரட்டும். கெண்டை காலை விட்டு திரை அகற்றப்பட்டு விடும் நாளில் அவர்களோ அந்நாளின் போது சிரம் பணிவதின் பால் அழைக்கப்படுவர். ஆனால் அவர்கள் சிரம் பணிய சக்தி பெற மாட்டார்கள். அவர்களுடைய பார்வைகளெல்லாம் கீழ் நோக்கியவையாக இருக்கும் நிலையில் இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும். இம்மையில் சுகமானவர்களாக இருந்த சமயத்தில் சிரம் பணிந்து வணங்க நிச்சயமாக அவர்கள் அழைக்கப்பட்டு வந்தார்கள். ஆகவே என்னையும் இச்செய்தியை பொய்யாக்குபவரையும் விட்டு விடுவீராக. அவர்கள் அறியாத விதத்தில் படிப்படியாக அவர்களை நாம் பிடிப்போம். இன்னும் அவர்களுக்கு சிறிது தாமதம் கொடுப்பேன். நிச்சயமாக என்னுடைய சூழ்ச்சி மிக்க பலமானது. அல்லது நபியே, அவர்களிடம் ஏதாவது கூலியை நீர் கேட்கின்றீரா? அதனால் அவர்கள் கடனால் பழுவாக்கப்பட்டவர்களா? அல்லது மறைவானது அவர்களிடம் இருந்து அதிலிருந்து தங்களுக்கு வேண்டிய ஆதாரங்களை அவர்கள் எழுதுகின்றார்களா? ஆகவே நபியே, நீர் உமது இரட்சகனின் கட்டளைக்காக பொறுமையுடன் இருப்பீராக. மேலும் மீனுடையவரை போன்று நீர் ஆகிவிட வேண்டாம். அவர் துக்கம் நிரம்ப பெற்றவராக பிரார்த்தனை செய்து அழைத்த பொழுது அவருடைய இரட்சகனிடமிருந்து அருட்கொடை அவரை அடையாதிருந்தால் வெட்ட வெளியில் பழிக்கப்பட்டவராக அவர் எரியப்பட்டு இருந்திருப்பார். பின்னர் அவருடைய இரட்சகன் அவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். பின்னர் அவரை நல்லோர்களில் உள்ளவராக ஆக்கி வைத்தான். மேலும் நபியே, நிராகரிப்போர் குர்ஆனுடைய உபதேசத்தை கேட்கும் பொழுது அவர்கள் தங்களுடைய பார்வைகளை கொண்டே உம்மை வீழ்த்திவிட நெருங்குகின்றனர். உம்மை பற்றி நிச்சயமாக அவர் பைத்தியக்காரர்தாம் என்றும் கூறுகின்றனர். நாம் உம்மீது இறக்கி வைத்திருக்கும் திக்ர் எனும் இது அகிலத்தாருக்கு உபதேசமே தவிர வேறு இல்லை.